ஆம், இது உண்மை. பல கழுகு இனங்களில், குறிப்பாக வல்லூறு ஈகல் போன்றவற்றில், இனப்பெருக்க காலத்தில் ஆண் மற்றும் பெண் கழுகுகள் அடைகாக்கும் பணியை மாறி மாறி செய்கின்றன. பெண் கழுகு இரை தேடச் செல்லும்போது, ஆண் கழுகு கூட்டில் முட்டைகள் அல்லது குஞ்சுகளை பாதுகாக்கிறது. விளக்கம்: பணி பகிர்வு. ஆண் மற்றும் பெண் கழுகுகள் கூட்டை பராமரிக்கவும், குஞ்சுகளை வளர்க்கவும் பொறுப்பை பகிர்ந்து கொள்கின்றன. இது இருவருக்கும் உணவு தேடுவதற்கும் ஓய்வெடுப்பதற்கும் நேரம் அளிக்கிறது. பாதுகாப்பு: பெண் கழுகு உணவு தேடச் செல்லும்போது, ஆண் கழுகு முட்டைகளையோ குஞ்சுகளையோ வேட்டையாடிகளிடமிருந்து காக்கிறது. இது குஞ்சுகளின் உயிர்வாழ்வை உறுதி செய்கிறது. இனப்பெருக்க வெற்றி: இந்த ஒத்துழைப்பு கழுகுகளின் இனப்பெருக்க வெற்றிக்கு அவசியம். ஆண் பெண் கழுகுகள் இணைந்து செயல்படுவது குஞ்சுகளின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு உதவுகிறது. உதாரணமாக, வெள்ளை தலை வல்லூறு போல்ட் ஈகல் இனத்தில், பெண் கழுகு பெரும்பாலும் அடைகாக்க அதிக நேரம் செலவிடுகிறது. ஆனால் ஆண் கழுகு தேவைப்படும்போது இந்த பணியை ஏற்கிறது. இது கழுகுகளின் சமூக நடத்தையில் இயல்பானது மற்றும் பல பறவை இனங்களிலும் காணப்படுகிறது. ஆனால் இனத்தைப் பொறுத்து சிறு வேறுபாடுகள் இருக்கலாம்.